Israel Palestine வாரை பற்றி இப்போ யாருமே பேசுறதில்ல. இதை வாருன்னு சொல்லக்கூடாது, இன்னும் படுகொலைன்னு சொல்லணும். ஏன்னா இன்னொரு நாட்டு ஆர்மியே இல்லாத ஒரு நாட்டுக்குள்ளே பூந்து அப்பாவி மக்களை சுட்டு கொல்றது, குண்டு போட்டு கொல்றது போரில் வராது. என்னென்னா இன்றைக்கி ஜூலை 15 2025 73 பேரை கொன்னுருக்காங்க. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, Israel உடைய சோல்ஜர்ஸ் 3 பேர் இறந்துருக்காங்களாம், ஒருத்தர் ரொம்ப இன்ஜுரி ஆயிருக்காராம். அதனால் வந்து 73 அப்பாவிகளை கொன்னிருக்காங்க. அந்த நாட்டில் புரட்சியாளர்கள் குழுவியோ போராளி குழுவியோ கொல்லல. ஈரான் வார் முடிஞ்சது இல்லையா, Israel உக்கும் ஈரான் வார் முடிஞ்சதுலேருந்து மெடிக்கல் கேம்பில் சாப்பாடு கெட்டு வரவனை மெடிக்கல் கேம்பில் இருக்கிறவங்களாம் கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஈரான் வார் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இது வரைக்கும் 60,000 பேரை கொன்னுருக்காங்க. 1,40,000 பேர் இன்ஜூர்டு. இப்போ நம்ம பாதிக்கப்பட்டவங்க, படுகாயம் அடைஞ்சவங்கன்னு நம்ம சொல்கிறோம்ல, படுகாயம் அடைஞ்சவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? மருத்துவம் பண்ணுவாங்க. மருத்துவம் பண்ணால் அவங்க குணமாகி பழைய நிலைமைக்கு வந்துருவாங்க. அங்கே மருத்துவமே கிடையாது, அப்படி குணமாகி வருவாங்க. ஹாஸ்பிட்டல் மேலெல்லாம் குண்டு போட்டாச்சு. ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் அட்டாக் பண்ணுச்சு ஈரான். அதை எவ்வளோ பெருசாக பேசுனாங்க, எவ்வளோ பெரிய நியூஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லை, உலக அமைதிக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு Donaldtrump எனக்கு ஏன் நோபல் பரிசு தரலன்னு வேற கேட்டார். அதுக்கு Israel பிரதமர் நெத்தன்யாகு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் உங்களை, இவரை விட தகுதியான ஆள் வேறு யாரும் இல்லை அப்படின்னு வேற சொன்னாங்க. இது வரைக்கும் Palestine இல் அமைதியை நிலைநாட்ட முடியல டொனால்ட் ட்ரம்ப்பால். Donaldtrump சொன்னால் Israel உடைய பிரதமர் கேட்காமையா இருப்பார்? இவங்களுக்கெல்லாம் எப்படின்னா, தனக்கு எவன்லாம் வேணுமோ அவன் நாட்டில் பாதிப்புனா உடனே அங்கே அமைதியை நிலைநாட்ட போகிறேன்னு வாங்க. இதுவே தேவையில்லாதவங்க எதனா ஒன்று நடந்ததுன்னா பார்த்துட்டு சும்மா தான் இருப்பானுங்க. இப்போ அடுத்து இப்போ Trump என்ன சொல்லியிருக்காரு, ரஷ்யாவுக்கு டைம் கொடுத்துருக்காரு, 50 நாளுக்குள்ளே உக்ரைன் வர முடிக்கணுமா. இந்த மாதிரி தான் பேசி ஈரான் கிட்ட அசிங்கப்பட்டார். இப்போ ரஷ்யாவை America மிரட்டுற அளவுக்கு இருக்கு நிலைமை. உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இல்லை இப்போ Donaldtrump சொல்லிட்டாருன்றனால புட்டின் கேட்டுற போறாரா? இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, யாருமே பேச மாட்றாங்க. ஒரு 240 பேர் ஏர் கிராஷில் இறந்தாங்க. எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம், நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ சோகமாக இருந்தது. ஏர் கிராஷில் 240 பேர் இறந்தாலும், அப்பாவி மக்கள் தங்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல துப்பாக்கியால் சுட்டு கொன்னாலும், இறப்புன்றது இழப்புன்றது ரெண்டும் ஒன்று தானே. அதை பேசுகிறாங்க, இது இது வரைக்கும் பேச மாட்டாங்க. ஒருவேளை சலிச்சு போச்சா என்னன்னு தெரில. இந்த நியூஸை 2 வருஷமாக கேட்டு கேட்டு இதை பற்றி பேசி மக்கள் பார்க்க மாட்றாங்க, என்னன்னு கேட்க மாட்றாங்கன்றது. யாராவது பேசி தானே ஆகணும். பேசினாதான் இதை பற்றி இன்னும் மக்கள் மறக்கலை, மனசில் வச்சுருக்காங்கன்றது தெரியும். உதவி செய்ய முடியுன்ற சூழ்நிலை இருந்தும் சில இஸ்லாமிய நாடுகள் உதவி செய்யாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பயம் வரும். பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கணும். இதை இது எவ்வளோ பழைய நியூஸ் ஆனாலும் அங்கே நடக்கிற அநியாயத்தை நம்ம ஒருபோதும் மறக்கக்கூடாது. மக்களுக்கு வந்து நிம்மதி திரும்பணும்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கங்க.